الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்றருளாலும் மிகற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் அருள் செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. தென்னகத்து தாய் கல்லூரியா ஜாமியா அல் பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்கள் அப்துல் ஹமீத் ஹாசில் பாகவி கிப்லா ஹசரத் அவர்களுடைய முன்னிலையிலே அவர்கள் திருக்கரத்தால் துஆ செய்யப்பட்டு துவக்கப்பட்ட நூல் வெளியிடுவதற்கான அச்சாரமாக ஆகிய இந்த நிகழ்வுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய எல்லா விதமான அருளையும் தந்தருள் புரிவானாக. மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்த என்னுடைய உஸ்தாத் ஜமானியாவில் என்னுடைய உஸ்தாத் உபயோகம் நான் வந்து சூரா பக்கரா தப்சீர் இவங்கள்ட்ட நான் ஓதிருக்கேன். ஆரம்பம் ஜமானியாவில் முதல் ஆசிரியர், முதல் ஃபர்ஸ்ட் பீரியடு இவங்க எனக்கு இவங்க தான் உஸ்தாத் தான். என்னுடைய ஊரும் கூட பழனி ஹசரத்து, நானும் கீரனூர்காரன் தான், தூரத்து சொன்னான் ஹசரத் அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய பெரிய ஹசரத்மார்கள் முன்னாடி பேசுறதுக்கு தகுதி கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மஜ்லிஸை கபூல் செய்து கொள்வானாக. மேலும் மிஸ்பாஹுதான பேராசிரியர் வருகை தந்திருக்கின்றார்கள். நிறைய எழுத்துக்களை சார்ந்த ஆலிம்கள், ஆக்கவிகள், இன்னும் திருவள்ளூர் மாவட்ட காசி ஹசரத் அவர்கள், சலாஹுதீன் அப்துல் காதர் சலாஹி ஹசரத் அவர்கள், இன்னும் இது போன்ற எண்ணற்ற உலமா பெருமக்கள் அனைவர்கள், அதாவது எல்லாத்துக்கும் மேலே இந்த விழாவிற்கு அச்சாரமாக இருக்கின்ற என்னுடைய ஆன்மீக நண்பர் ஹசரத் அவர்கள், அப்துல் ரஹ்மான் பாக்கவி ஹசரத் அவர்கள், இன்னும் அது மாத்திரமல்லாமல் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த சலாமத் பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்கள் ஹாஜியார் அவர்கள் அடிக்கடி என்னுடன் தொடர்பு கொண்டு தொடர்பிலேயே இருக்கக்கூடியவர்கள். குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, அது பொது விஷயமாக இருந்தாலும் சரி, மாசத்துல ஒரு போனாவது பண்ணி ஹசரத் என்ன எங்க மொஹல்லாவை பத்தி விசாரிச்சுக்கிடுவாங்க, இந்த மொஹல்லாவுடைய விஷயங்களையும் கருத்துக்களையும் ஷேர் செஞ்சுக்கிடுவாங்க. குடும்ப விஷயங்களை கூட இப்படி இருக்குது இருக்குது, இப்படி செஞ்சுக்கலாமா, நீங்க இப்படி ஒரு செய்யுங்களை கூட ஆலோசனைகள், இப்படி உலமா பெருமக்களோடு அணுகி மிகவும் நெருக்கமான தொடர்புகளை கொண்டு இருக்கக்கூடிய நம்ம இந்த பள்ளிவாசலுடைய முத்தவல்லி அமர்ந்தது ஒரு பெரிய விஷயம். அல்லாஹ்வுடைய கிருபையில அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கிறார்கள். அனைவர்களுக்கும் நாம் இந்த எங்களுடைய இந்த விழாவின் சார்பாகவும் ஹசரத்தின் சார்பாகவும் நிர்வாக பெருமக்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கின்றான். இவ்வளவு தூரம் தாங்கள் அனைவரும் அமைதியாக இருந்து இந்த விழாவை தாங்கள் சிறப்பித்துக் கொடுத்திருக்கின்றீர்கள். இந்த மஜ்லிஸிலே யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.